Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஜூஸியான பால் கேக் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக குறைவான பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு கொடுக்கலாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்துக்கங்க. 10 ரூபா பாக்கெட்டில் எல்லா கடைகளையுமே விற்கிது. பால் பவுட்ரு இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி திக்கான பால் ஊற்றிக்கங்க. இது சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கூடவே 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா உப்பு சேர்த்து நல்லா மாவோட கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்து நல்லா மாவோட நல்லா எல்லா இடம் பரவற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. நெய் சேர்த்ததுமே கொஞ்சம் கட்டி கட்டிகளாகும். அதை எல்லாத்தையும் உடச்சி விட்டு மாவோட நல்லா கலந்த பிறகு இதில் காய்ச்சி ஆறின பால் அரை கப் அளவுக்கு சேர்த்து கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. பால் அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. நீங்கள் மாவு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கங்க. சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா இது மாதிரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ரொம்ப இறுக்கமாக பிசையக்கூடாது, ரொம்ப இலகுன மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் அரை கப் பால் சேர்த்திங்கன்னா கரெக்டாக வரும். இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், இன்னும் சாஃப்டாகும். இப்போ இதுக்கு வேண்டிய சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சாஸ்பேனில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை, அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி கலந்துட்டு சர்க்கரை கரைஞ்சி நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்கட்டும். பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க. கொஞ்சம் திக்காகி லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. குலோப் ஜாமுக்கெலாம் எடுப்போம்ல, அதே பதத்துக்கு தான் நீங்கள் சுகர் சிரப்பை ரெடி பண்ணி எடுத்துக்கங்க. பாருங்கள், லைட்டாக பிசு பிசுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்து கலந்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே பிளேட் போட்டு மூடி அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே இறக்கி வச்சுடுங்க. சூடாகவே இருக்கும். இப்போ மாவை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். மாவெல்லாம் தொட வேண்டியது இல்லைங்க. அப்படியே வச்சு குழவியால் இது மாதிரி கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிக்கங்க.
ரொம்ப மெலிசாலாம் தேய்க்க வேண்டியதில்லை. மொத்த மாவையுமே எடுத்து வச்சு இந்த அளவுக்கு தடிமனாக தேய்ச்சிக்கங்க. இப்போ இதோட ஓரங்களை லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும். இது மாதிரி லைட்டாக ஓரங்களை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த கட் பண்ண மாவையும் எடுத்து நம்ம திரும்ப உருண்டையாக உருட்டி அதையும் இதே மாதிரி கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம், சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக. இப்போ நல்லா ஸ்கொயராக வந்திருக்கு. இதை நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கங்க. அப்படியே குறுக்கு வாட்டத்தில் கட் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கிடைக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கணும். ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் பொன்னிறமாக செவந்து வரும். இது மாதிரி போட்டதும் எலும்பி வருது பாருங்கள். ரொம்ப எண்ணெய் சூடாக இருந்ததுன்னா போட்டதும் மேலே கரைஞ்சிடும், உள்ளே அப்படியே வேகாத மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு போட்டு ஒரு சைடு வெந்த பிறகு அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு உள்ளேயும் வெந்து மேலேயும் இது மாதிரி லைட்டாக செவந்து பொன்னிறமானதும் எடுத்துருங்க. நல்லா ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும். மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே பொன்னிறமாக இருக்குது. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு உள்ளேயும் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து இதை அப்படியே சுகர் சிரப்பில் மாற்றிக்கலாம். இதே மாதிரியே மீதம் உள்ளதையும் பொரித்து எடுத்துருங்க. இது எந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உள்ளே வெந்திருந்தால் தான் நம்ம சாப்பிட பார்த்து நல்லா ஜூஸியாக சாஃப்டாக அருமையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். சுகர் சிரப் ஆறி இருந்ததுன்னா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. இதையும் சூடாக தான் நம்ம பொரித்து சேர்க்குறோம். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக ஊறி வரும். இல்லாட்டி ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் ஆனதும் திறந்து பார்த்துங்க. நல்லா சுகர் சிரப் எல்லாத்தையுமே உறிஞ்சி நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது கேரளா ஸ்பெஷல் டீ கடையில் கிடைக்கக்கூடிய பால் கேக் ரெசிபி. அதை மைதா மாவில் செய்வாங்க. நம்ம வீட்டிலே செய்யறதுனால கோதுமை மாவு வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக ஜூஸியாக சூப்பராக குட்டீஸ்க்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக கார்னிஷ்க்கு பாதாம் பிஸ்தாவை பொடியை கட் பண்ணி தூவிக்கங்க. நட்ஸோடு சேர்த்து சாப்பிட இன்னும் அருமையாக இருக்கும்.
எத்தனை சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.